வங்கதேசத்தில் சீன தலையீடு, குறையும் இந்து மக்கள் தொகை. வங்கதேசத்தில் அமைதியின்மை நிலவுவது இந்தியாவிற்கு நல்லதல்ல. ஏனென்றால் வங்கதேசத்தை மூன்று புறமும் அதன் எல்லையை பகிர்ந்து வருவது இந்தியாதான். வங்கதேசத்தை தாண்டிதான் கிழக்கில் அசாம், அருணாச்சல பிரதேஷ், மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து, மிசோரம், திரிபுரா உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது கடந்த காலங்களில் குல்பா போன்ற வடகிழக்கு மாநிலங்களில் செயல்பட்டு வந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு வங்கதேசம் தஞ்சமும் ஆதரவும் அளித்து வந்திருக்கிறது. அந்த நடவடிக்கைகளை தற்போது பிரதமராக இருந்து இந்தியாவில் தஞ்சமடைந்த SheikhHasina ஒடுக்கினார். இனி அந்த நடவடிக்கைகள் ஒடுக்கப்படுமா என்பது பெரிய கேள்விக்குறிதான். அது மட்டுமல்லாமல் தற்போது வங்கதேச தேசியவாத கட்சி என்ற கட்சியுடன் கைகோர்த்து இருக்கும் மத தீவிரவாத அமைப்பான ஜமாத் இ இஸ்லாமி மீண்டும் தலை தூக்கும் அபாயம் இருக்கிறது. இதனால் வடகிழக்கு மாநிலங்களின் எல்லையில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும் என ராணுவ நிபுணர்கள் கருத்து கூறி வருகின்றனர். மேலும் வங்கதேசத்தின் பொருளாதார நிலைமையை நன்றாக பயன்படுத்தி சீனா அந்நாட்டை அடிமையாக்க துடித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பொருளாதார ரீதியாக சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் போட்டி நிலவி வருகிறது. தனது சக போட்டியாளரான இந்தியாவை வர்த்தக ரீதியாக பின்னடைவை சந்திக்க வைக்க சீனா நிச்சயம் முயலும். இந்தியாவின் ஏற்றுமதியில் ஐந்து முக்கிய நாடுகளில் வங்கதேசமும் ஒன்று. இப்பொழுது இருக்கும் நிலைமையை பார்த்தால் இந்தியா வங்கதேசம் வர்த்தக உறவு நீடிக்குமா என்பதே சந்தேகமாக இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வங்கதேசத்தில் இந்து மக்கள் தொகை இருபத்தி இரண்டு சதவிகிதமாக இருந்தது. அதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதமாக குறைந்துவிட்டது. அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவிகித மக்கள் மீது தற்போது தாக்குதல் நடந்து வருகிறது. கோவில்கள் சூறையாடப்பட்டு வருகின்றன. இப்படி வங்கதேச இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வருவதால் அம்மக்கள் இந்தியா நோக்கி படையெடுக்க தொடங்கிவிட்டனர். வங்கதேசத்திலிருந்து ஒன்றரை லட்சம் இந்துக்கள் இந்தியா வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களுக்கான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய தலையாய கடமை மத்திய அரசுக்கு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த நாட்டில் என்னை போன்று பொது வாழ்வில் நிறைய பேர் உள்ளார்கள். அவர்களின் குடும்பங்களுக்கு கிராமத்திற்கு ஒரு தலைவரோ கிராமத்திற்கு ஒரு சர்பஞ்சோ இல்லை. அவர்களுக்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் இன்று பல முக்கிய பதவிகளை அடைந்து நாட்டுக்கு சேவையாற்றி வருகின்றார்கள். மேலும் இதற்கு காரணம் பாபா சாஹேப் அம்பேத்கர் அளித்த அரசியல் சாசனம்தான் நம்மை போன்றவர்களுக்கும் வாய்ப்புகளை வழங்கியிருக்கின்றது. மேலும் என்னை போன்று பலர் இங்கு வந்துள்ளனர். மேலும் பாபா சாஹேப் அம்பேத்கர் வழங்கிய அரசியலமைப்பின் காரணமாக என்னை போன்றவர்களும் இங்கு வர வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. எனவே மக்கள் இதை ஆமோதித்து மூன்றாவது முறையாக இங்கு வருவதற்கான வாய்ப்பை அளித்துள்ளனர்.
மதிப்பிற்குரிய தலைவர் அவர்களே, எங்களை பொறுத்தவரையில் அரசியலமைப்பு என்பது வெறும் கட்டுரைகளின் தொகுப்பாக நாங்கள் பார்க்கவில்லை. எங்களை பொறுத்தவரை அதன் உள்ளர்த்தம் மற்றும் அதன் வார்த்தைகள் மிகவும் மதிப்பு வாய்ந்தவை. மேலும் நாங்கள் அதை நம்புகின்றோம். எந்த ஒரு அரசாங்கத்திற்கும் எந்த ஒரு அரசாங்கத்தின் கொள்கை உருவாக்கம் மற்றும் செயல்பாடுகளில் நமது அரசியலமைப்பு ஒரு கலங்கரை விளக்கமாக செயல்படுகிறது. இது ஒரு வழிகாட்டியாக செயல்பட்டபடியே நம்மளை வழிநடத்துகின்றது. மாண்புமிகு தலைவரே, எனக்கு நினைவிருக்கிறது, நான் சொன்னேன், லோக்சபாவில் எங்கள் அரசின் சார்பில் மக்களவையில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியை அரசியலமைப்பு தினமாக கொண்டாடுவோம் என்றோம்.